கனவில் தோன்றி உத்தரவு கொடுக்கும் முருகன். பூ வைத்து வேண்டினால் உலக நிகழ்வுகளையே முன்கூட்டியே அறிவிக்கும் மலை. 496 படிகள் ஏறினால் விதி மாறும் என்று நம்பப்படும் அதிசய ஸ்தலம். இது சாதாரண மலை அல்ல, இது சிவமும் ஸ்கந்தனும் ஒன்றாக அருள் புரியும் சிவன்மலை. திருப்பூர் மாவட்டம் அருகே காங்கேயத்திலிருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் உயர்ந்து நிற்கிறது சிவமும் சக்தியும் ஒன்றாய் விளங்கும் புனிதமலை சிவன்மலை. 496 படிகள். ஒவ்வொரு படியும் ஒரு பிரார்த்தனை. 400 அடி உயரம், ஒவ்வொரு அடியிலும் ஒரு ஆன்மீக எழுச்சி. இம்மலையில் அருள் புரியும் ஸ்ரீ சிவாசலபதி முருகப்பெருமான் வள்ளி தேவசேனையுடன் கல்யாண கோலத்தில் காட்சி தருகிறார். புராணங்கள் கூறுவது என்ன? சிவபெருமான் இமயமலையை வில்லாக வளைக்கும்போது விழுந்த துண்டு இதுவாம். ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலை எடுத்துச் செல்லும்போது விழுந்த மூலிகைகள் நிரம்பிய மலை இதுவாம். அதனால் இது பொன்மலை, வெள்ளிமலை, செம்புமலை, கல்லுமலை. யுகங்கள் மாறினாலும் மகிமை மாறாத மலை. அதிசயமான உத்தரவு பெட்டி. இந்த கோவிலின் மிகப்பெரிய ரகசியம், முருகன் கனவில் தோன்றி உத்தரவு அளிப்பார். பக்தர்கள் பூவாக்கு வைத்து வேண்டுதல் வைத்து உத்தரவு பெட்டியில் சமர்ப்பிப்பார்கள். அதிசயங்கள் நடந்ததாக பக்தர்கள் சொல்வது: மஞ்சள் வைத்து பூஜை, மஞ்சள் விலை உயர்வு. தண்ணீர் வைத்து பூஜை, சுனாமி. மண் வைத்து பூஜை, நிலம் விலை உயர்வு. இவ்வாறு உலக நிகழ்வுகளையே முன்கூட்டியே உணர்த்தும் காரண கடவுள் என்று பக்தர்கள் போற்றுகின்றனர். தீராத வரம் தரும் தரிசனம். இங்கு வழிபட்டால் திருமணத் தடை நீங்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும், நோய்கள் தீரும், தொழில் மற்றும் விவசாய வளம் பெருகும், மனதில் நினைத்தது நடக்கும். தைப்பூசம், ஸ்கந்தசஷ்டி நாட்களில் மலை முழுவதும் அன்னதானம். பக்தி பெருக்கு. முனிவர்கள், சித்தர்கள், தேவர்கள் வழிபட்ட மலை. மூவேலையும் மும்மூர்த்திகள் பூஜிக்கும் தலம். கனவிலும் காக்கும் கந்தன் அருள் பெற ஒருமுறை சிவன்மலை ஏறி தரிசனம் செய்யுங்கள். இந்த அதிசய ஸ்தலத்தின் மகிமை உங்களை ஆச்சரியப்படுத்தியதா? லைக் செய்யுங்கள், பக்தர்களுடன் ஷேர் செய்யுங்கள். மேலும் ஆன்மீக கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.